அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Shyamala Navratri 2025 30ஆம் தேதியிலிருந்து Shyamala Navratri தொடங்குது. இந்த Shyamala Navratri வழிபாடு எப்படி செய்யணும்னு தொடர்ந்து நம்ம சேனலை ரொம்ப தெளிவாக தனித்தனி ஆடியோக்கள் பதிவிட போகிறேன். இந்த ஆடியோ பதிவில் ஷியாமளா நவராத்திரிக்கு ராஜ மாதங்கி தேவிக்கு கலசம் கட்டுவது எப்படி, என்னைக்கு கட்டணும், எந்த நேரத்தில் கட்டணும், மேலும் இந்த Shyamala Navratri அன்னையினுடைய பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற தாம்பூலம் பூஜை அறையில் வைப்பது எப்படி என்பதை தான் இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். ஆடியோ முழுசாக கேளுங்க. அன்பு சொந்தங்களே, இந்த ஷியாமளா நவராத்திரியை முன்னிட்டு நமது அறக்கட்டளை 9 நாட்களும் மிக சிறப்பாக ஸ்ரீ மாதங்கி தேவிக்கு மகா ஹோமம் ஒன்று நடத்த போகிறோம். இந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பம் சார்பாக சங்கல்பம் செய்து கொள்ள விரும்பினா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஹோமம் பற்றிய முழு விளக்கத்தை தெளிவாக டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனுடைய கட்டண விவரத்தையும் கொடுத்துருக்கேன். பச்சை நிற வஸ்திரம் மற்றும் பச்சை நிற குங்குமம் ஹோம பிரசாதமாக வழங்கப்படும். இந்த ஹோமத்தினுடைய விவரங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள், அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Shyamala Navratri அன்னை ராஜ மாதங்கி தேவியை மீனாட்சி அம்மனின் அம்சமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தாயினுடைய மந்திரினியாக இருக்கக்கூடிய அற்புதமான தேவி ஷியாமலா என்று அழைக்கப்படக்கூடிய ராஜ மாதங்கி தேவிக்கு 9 நாட்களும் மிக சிறப்பாக பூஜை பண்ணணும். எவ்வாறு புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி நம்ம வீட்டில் கொலு வச்சு மிக சிறப்பாக பூஜை பண்ணுவோமோ, இந்த ஷியாமளா நவராத்திரியில் கொலு வைக்காம மிக சிறப்பாக பூஜை பண்ணலாம். ரொம்ப எளிமையான பூஜை தான், நல்ல பலன்கள் தரக்கூடிய பூஜை. இந்த Shyamala Navratri 30-1-2025 முதல் 7-2-2025 வரை இருக்கின்றது. நீங்கள் கலசம் கட்டி அம்மாவை வழிபாடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏற்கனவே தெய்வீக கலசம் வச்சுருந்தீங்கன்னா அந்த தெய்வீக கலசம் மட்டுமே வைத்து இந்த Shyamala Navratri பூஜையை செய்யலாம். இல்லை சாமி, நாங்கள் ஷியாமளா நவராத்திரிக்கு மிக சிறப்பாக தனியாக ஒரு கலசம் கட்டுறோம், 9 நாள் மட்டும் கலசம் கட்டி நாங்கள் பூஜை செய்ய தயாராக இருக்கோம், அம்மாவை அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஒரு எளிமையான முறை சொல்கிறேன். அந்த முறையில் கலசம் கட்டுங்க. 30-1-2025 தை 17 வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த கலசத்தை கட்ட வேண்டும். பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஒரு சிறிய தட்டுல சிகப்பு துணி பரப்பி அதுக்கு மேல பச்சரிசி போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வைத்து ஒரு கலச சொம்பு, அந்த கலச சொம்புல ஒரு முப்பரி நூல் எடுத்து அதனுடைய கழுத்து பகுதியில் 3 அல்லது 9 முறை சுற்றி கட்டி வச்சிருங்க. ஒரு கலச சொம்புல புதுசாக வாங்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருக்க சொம்பையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த சொம்புக்குள்ள ஒரு 1 ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், மேலும் கொஞ்சமாக ஜவ்வாது, இவ்வளவுதான். ஒரு 1 ரூபா நாணயம், எலுமிச்சை, பச்சை கற்பூரம், ஜவ்வாது கொஞ்சமாக போட்டு தண்ணீர் ஊற்றிக்கொள்ளுங்கள். தண்ணீர் ஊற்றி 9 மாவிலைகளை வைத்து தேங்காய் எடுத்து அந்த தேங்காயில மஞ்சள் பூசி நன்றாக காய வைத்து அந்த தேங்காயில 3 இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வைத்து இந்த கலசத்தின் மீது வைத்து பச்சை நிற வஸ்திரம் கட்டி அன்னை ராஜ மாதங்கி தேவியை அமர வையுங்கள். இதுதான் ஷியாமளா நவராத்திரிக்கு கலசம் கட்டும் முறை. பச்சை நிற வஸ்திரம் ரொம்ப முக்கியம். ரொம்ப எளிமையான கலசம் கட்டும் முறை தான். இந்த கலசத்தை 9ஆம் நாள் பூஜை முடிஞ்சு 10ஆம் நாள் நீங்கள் இந்த கலசத்தை கலைத்து விடலாம். கலசம் கட்ட விருப்பப்படுறவங்க இந்த மாதிரி கலசம் கட்டிக்கோங்க. இப்போ இன்னொரு அற்புதமான முறை சொல்ல போகிறேன். Shyamala Navratri 9 நாட்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் தாம்பூலம் வைக்கணும். நீங்கள் கலசம் கட்டுறீங்க அல்லது கலசம் கட்டாமல் பூஜை பண்ணுறீங்க, சிறப்பு வழிபாடுகள் பண்ணாமல் தூபதீபம் மட்டும் காட்டுறனாலும் பரவாயில்ல, 9 நாட்கள் நான் சொல்கிற மாதிரி தாம்பூலம் பூஜை அறையில் வைக்கணும். எந்த நேரத்தில் வைக்கணும், என்னைக்கு வைக்கணும்? 30/1/2025 பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டில் தேங்காய், பழம், பூ, கண்ணாடி, கண்ணாடி வளையல், சீப்பு, ஏதாவது வெள்ளி பொருள் இருந்தால் வெள்ளி பொருள் அல்லது தங்கம் இருந்தால் தங்கம், ரெண்டுமே இல்லைனாலும் பரவாயில்ல, நாணயம் வச்சா கூட போதும். நாணயம், அது கூட பச்சை நிற வஸ்திரம், பச்சை நிற வஸ்திரம் வைத்து அதை தாம்பூலமாக பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. பூவை மட்டும் தினமும் மாற்றுங்க. மற்றபடி எல்லா பொருளும் 9 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். 10வது நாள் தூபதீபம் காட்டிட்டு அந்த தாம்பூலத்தை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தாம்பூலம் எதுக்காக வைக்கிறது அப்படின்னா, அன்னை ராஜ மாதங்கி தேவியை உங்கள் வீட்டிற்கு வரவேற்பதற்காக இந்த Shyamala Navratri தாம்பூலம் வைப்பது என்பது மிக சிறப்பான ஒரு முறை. நீங்கள் தாம்பூலம் மட்டும் 9 நாட்கள் வைங்க, அன்னை உங்கள் வீடு தேடி நிச்சயமாக வருவாங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த Shyamala Navratri 9 நாட்களும் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு தினமும் மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். இந்த அன்னதானத்திற்கு ஒவ்வொரு நாள் அன்னதானத்திற்கும் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு 101 ரூபாய் தந்து உதவ முடியும்னா தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உதவி செய்ய நினைக்கிறவங்க டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் Google Pay, PhonePe number தந்திருக்கேன். மனம் இருந்தால் உதவிகள் செய்து அன்னையின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.